ஒரே ஆள் தான். இந்த சுவரொட்டியா நான் தான் வடிவமைக்கிறது. இந்த கோனேரி கோணு நான் தான். ஏ எல்லாம் நான் தான், எல்லாம் நான் தான். அதனால நீ தப்பிக்க முடியாது, தப்பிக்க முடியாது. இங்க பாரு, இது பிரபாகரன் துவக்கிலிருந்து வந்த தோட்டாங்கிறத மட்டும் கவனம் வச்சுக்க. எப்படி வெடிக்கும், எங்க வெடிக்கும், எந்த இடத்துல வெடிக்கும், எதுக்காக வெடிக்கும், எவனுக்கும் தெரியும், எனக்கே தெரியாது. ஏ அரிக்கும்டா, போயிட்டே டேய் டேய் வேலை எடுறா, வேலை எடுறா, தூக்குடா தூக்குடாங்க. டேய் இந்த பெரியாருன்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் அட்றா அட்றா அட்றா, போடா போடா. எப்படி அடிக்கிறது? ஏ உனக்கு உன் பாட்டை ஒருத்தர் இருக்கான் பாரதின்னு, அவனை வச்சு அட்றா அட்றா. டேய் இந்த மாடை தொடுறா, மாடை தொடுறா, ஆடு மாட்டை தொடுறா, தொடுறேன் பாடுறா. இப்ப பாடுறா, சொந்த நிலத்தில் அகதியாகும் தமிழர்கள் போடுறேன் பாரா, 23 கூட்டம் போடுறேன் பாரா. செத்தா நீ.